இது எங்கெங்கெல்லாம் விற்பனை ஆகுது?
நம்ம ஊட்டி, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குங்கண்ணா. கொடைக்கானலில், மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்கண்ணா.
ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க? எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க?
ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு அஞ்சு கிலோ, பத்து கிலோ, இருபது கிலோ இப்படி தாங்கண்ணா நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒரு ஒவ்வொரு கடைங்களுக்கும் கொண்டு போய் அண்ணா அஞ்சு கிலோ வாங்கிக்கோங்க, ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவோங்கண்ணா.
ஓ, நீங்களே லோக்கல் சேல்ஸ் பண்றீங்க.
லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா. அந்த கடைக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்குவாங்க.
இது என்ன?
ஆனால் இதுவும் அதே சாக்லேட் தாங்க.
இது சாக்லேட், ரைட்.
ஆனால் வர்க்கி கொண்டு வந்துருக்குறாங்கண்ணா.
இது என்ன? இது வர்க்கி நீங்க அசோசியேஷன் மூலமா தயார் பண்றீங்களா?
மசாலா வர்க்கிங்கம்மா. ஆனால் அசோசியேஷன் இல்லைங்கண்ணா. எல்லாருமே வந்து குடிசை தொழில்ன்றதுனால இன்னும் வந்து அசோசியேஷன் எதுவும் பண்ணலைங்கண்ணா.
இது வர்க்கி
ஆனால் எல்லாம் டேஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, அது சாக்லேட்டு, ஹோம்மேட் சாக்லேட்னு.
இது வந்து ஹோம்மேட் சாக்லேட்டுங்கண்ணா, வீட்டு தயாரிப்பு.
இது
இதுவும் வீட்டு தயாரிப்பு தாங்கண்ணா, வர்க்கிங்கண்ணா.
வர்க்கி. இதுவும் அந்த நீங்க எல்லாம் இதுல சேர்ந்து சாக்லேட் தயார் பண்றீங்கன்னா வர்க்கி தயார் பண்றாங்களா?
இதுவும் அவங்க
இல்ல வேற வேற
இல்லைங்கண்ணா. இது வந்துட்டு அவங்களோட வீட்டில் சின்ன சின்ன அடுப்பு இருக்குங்கண்ணா. அந்த அடுப்பில் வந்து அஞ்சு கிலோ பத்து கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைங்களுக்கு சப்ளை பண்ணி பொழைச்சிட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டு கிடையாது.
பிராண்டட் கிடையாதுங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புவிசார் குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்கண்ணா. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது.
ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்றீங்க? ஒரு தோராயமா?
ஆனால் டூரிஸ்ட் வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா. டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வர்றது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்குது.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு இருக்கீங்க, சாக்லேட் தயார் பண்ற தொழில்?
ஆனால் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இதில் ஆமாங்கண்ணா.
ஓ, இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு.
கால் கிலோ, அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ அஞ்சு கிலோ பத்து கிலோ அளவுக்கெல்லாம் வந்திருக்கிறோங்க.
படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படி வந்து உயர்ந்து கொண்டு இருக்குங்க.
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட், ஹோம்மேட் சாக்லேட்?
அதாங்கண்ணா ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ ஆறு.
மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க நாளைக்கு?
ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா நீலகிரி பொறுத்த நீலகிரி பொறுத்தளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிலோ. நீலகிரி நல்லா விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா டூரிஸ்ட் வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த இ பாஸ் ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இ பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும்.
சரி சரி.
பார்க்கலாம். இந்த இது எவ்வளோமா தயார் பண்றீங்க? இது
அது அவ்வளோ தாங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ
மொத்தமா எத்தனை கிலோ தயார் பண்றீங்க?
வரைக்கும் வந்துட்டு ஒரு மூணாயிரம் கிலோ வரைக்கும் போகுங்கண்ணா.
மூவாயிரம்.
ஏன்னா அது வந்து டீ காஃபியில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுங்கண்ணா.
இது இது தேங்க.
வீட்டில் இதெல்லாம் சைஸ் மட்டும் தாங்கண்ணா வித்தியாசம். இந்த மசாலா வரைக்கும்
ஓ, இதுதான் இது சேம் தான். ஏன்னா எல்லாம் ஒரே ஒரே இதுதான்.
இது வந்து இந்த மசாலா வரைக்கும்ன்றதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க.
ஓகே, தனியா. இது ஒரு இது என்ன விலை ஒரு கப்பு?
ஆனால் இது வந்து அரை கிலோ பேக்கெட் வந்து நூற்றி இருபது ரூபான்னு நாங்கள் விற்கிறோங்கண்ணா.
இல்லை, இந்த கப்பு என்ன விலை?
இந்த கப்பில் இன்னும் நாங்கள் பேக் பண்ணலன்னா அது அண்ணாங்க வந்ததுனால
இது என்ன அரை கிலோ வருமா, ஒரு கிலோ வருமா?
அரை கிலோ வராதுங்கண்ணா, ஒரு நானூறு கிராம் வருங்கண்ணா.
நானூறு கிராம் வரும்.
ஆமாம்.
தம்பி, ஏய் இந்தா இதை ஒன்று வாங்கு, இந்த இதெல்லாம் பிடிச்சிக்கோ. மூடுறதுக்கு இல்லையே,
ஆனால் அதை நாங்கள் பேக் பண்ணி தர தர்றோங்கண்ணா, தந்துடுறோங்கண்ணா.
ஏ இதெல்லாம் பேக் பண்ணி இந்தா மூடி கொடு.
பேக் பண்ணி
இது ரெண்டையும் மூடி கொடு. இது ரெண்டு இருந்தா போதும்.
சரி சரி சரி.
இதுல ஒண்ணு பேக் பண்றேன். இந்த இது பேக் பண்ணிருக்கு. இது எவ்வளவு ஆகுது?
அண்ணா அதை வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்ல என்ன விலையாகுது?
நூற்றி இரநூத்தி நாற்பது வாங்கண்ணா, இரநூத்தி நாற்பது ரூபாங்கண்ணா.
இந்தா இரநூத்தி நாற்பது ரூபா வருது. விடு. அது ஒரு கிலோ என்ன விலைமா? அது எவ்வளவு? அது ஒரு கப்பு
அண்ணா ஒரு கப்பு வந்துட்டு நூ நூற்றி இருபது ரூபா வருங்கண்ணா.
சும்மா சொல்ல.
நூற்றி இருபது ரூபா வருங்கண்ணா.
இந்தா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்கணும்.
சரி
இந்த இதெல்லாம் போட்டு கொடுமா. அதை கூட போதும். இதெல்லாம் ஒண்ணு போதும் உங்களுக்கு. சும்மா அது பேக் கொண்டு
அண்ணா.
போதும்.
அண்ணா இந்த சாக்லேட் வந்து எல்லாரோட வீட்டில் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கண்ணா. இது அன்போடு அண்ணாங்க நீங்கள் வாங்கிக்கணுன்றது எங்களுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கைங்கண்ணா.
அப்படியா? சரி, அவன் போடுங்க.
அண்ணா அது மட்டும் இல்லைங்கண்ணா.
இது எவ்வளோ? இது எத்தனை கிலோ வரும்?
அண்ணா இது ஒரு ஒரு கிலோ வருங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
ஒரு கிலோ. ஒரு கிலோ என்ன விலை வருது?
அது ஒரு ஆறுநூறுவா வருங்கண்ணா.
இந்தாப்பா ஒரு ஆயிரம் ரூபா கொடு. இதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா இதெல்லாம் சும்மா இல்லை.
சரிங்க சார்.
உங்களுக்கு பொருள் எங்கிருந்து வருது பாவம்.
அண்ணா
நீங்க எல்லாம் மற்றகிட்ட வாங்கி தானே அதை பண்ணி ஆகணும்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ரா மெட்டீரியல் வாங்கி தான் பண்ணுறோங்கண்ணா.
ரா மெட்டீரியல் வாங்கி தானே அதை உற்பத்தி பண்ணணும்.
அண்ணா மத்திய அரசு வந்து பதினெட்டு பர்சன்ட்லேருந்து எங்களுடைய தயாரிப்பு பொருள் அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்கண்ணா.
அஞ்சு பர்சன்ட் பண்ணியிருக்காங்களா?
இந்த நேரத்தில் ஆமாங்கண்ணா, இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக மத்திய குறைக்கப்பட்டிருக்குங்கண்ணா.
சாக்லேட் வரி குறைச்சிருக்கிறாங்க. சார் ஜிஎஸ்டி வந்து குறைக்கப்பட்டிருக்குது.
இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக நாங்கள் எங்களோட சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்கண்ணா.
சரி, ஏப்பா நீ இந்த வந்து இருந்தா அப்படி நீங்க வாமா இந்த வந்து எடுங்க. இதுக்கு வந்து கடன் உதவி செய்வதற்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளோம்.
மட்டும் இல்லைங்கண்ணா, அதில் ஒரு மானியம் உதவி நல்லா இருக்குங்கண்ணா.
அதில் என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா,
சிறு தொழில் செய்வதற்கு எம்எஸ்எம்இல சிறு தொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது.
சரிங்கண்ணா,
அதன் அடிப்படையில் நீங்க எத்தனை பேர் நீங்க இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதெல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேவையான நிதி கிடைப்பதற்கு, கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்யறோம்.
சரி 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 சரிங்க,
சரி.
சரி, ரொம்ப நன்றி.